ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. வைகறை வானமதில் செங்கதிரோனவன் எழுந்திருக்க, செங்கோல் ஏந்திய சிவமகா வாலை சித்தன் பிரபஞ்சமதில் எழுந்திருக்க, ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனாம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் எழுந்து வந்தோம். ஆதி இறை சூட்சம நூல்தனிலிருந்து யாம் எழுந்து வந்தோம். பிரபஞ்சமகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் வாழையின் வடிவு கொண்டு பாலதிருபுர சுந்தரியின் வடிவாய் வடக்கு வா செல்வி யாம் நல் வாழ்த்துதலை இவ்வைகரை வேளைதனில் வாலை சித்தனுக்கு வழங்க வளமான வார்த்தைகளை கொண்டு தொடுத்து வந்தோம். உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தனில் யாம் வளர் நூல்தனில் அரும் ஆற்றலோடு உமக்கு வாழ்த்துதலை வழங்க வந்தமர்ந்தோம். நாடியாய் அமர்ந்தவனே, நாடிக்கொண்டு அமர்ந்தவனே, நாடிதனை கொண்டு நாடாளுகின்ற அரசனே நீர் வாழி. பிரபஞ்சமது அது பிற பஞ்சமாய் இருந்த அந்நாள் தொட்டு இந்நாள் வரை இருக்கின்ற ஒட்டுமொத்த புண்ணிய நிலைகளை எல்லாம் உள்ளுக்குள் அடக்கி வைத்த அரும் அரசனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் ஆற்றல் மிக்க யுகமாற்றமது மேற்கொள்ளும் ஆயுதமதை கொண்ட கல்கி அவதாரமே நீர் வாழி. யுகமது மாறியிருக்க அது மாறிக்கொண்டிருக்க என்றும் மாறா நிலையில் உள்ளுக்குள் புண்ணியத்தை மட்டும் ஏற்று நிற்கின்ற புண்ணியவானே நீர் வாழி. வாலை சித்தனாய் ஆதி இறை நூல் தாங்கிய சித்தனாய் சித்தனே நூலாய் அமர்ந்து இவ்யுகமதில் இதுவரை எவரும் கண்டிடாத உயர் ஆசானாய் அமர்ந்த அரசனே நீர் வாழி என்று வாழ்த்தி அகமகிழ்வோடு யாம் வடக்கு வா செல்வி உமக்கு நல் வாழ்த்துதலை வழங்கியதில் பேரானந்தம் அடைந்து அமர்கின்றோம். ஆனந்தமதில் இவ்வைகரை வேளைதனில் ஆனந்தமாய் இருக்கின்றோம். சிவசபைதனிலே என்றும் இருக்கின்றோம் என்பதை உரைத்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.